எதுக்கு உங்கள் தாட்ஸை விட உங்கள் இதயம் ரியாலிட்டியை வேகமாக கிரியேட் பண்ணுது? ஒரு நிமிஷம் இதை இமேஜின் பண்ணி பாருங்க. நீங்க ஒரு கிராஸ் ரோட்ஸ்ல நிக்கிறீங்க. ஒரு பக்கம் உங்கள் மைண்ட் இடைவிடாமல் ஓடிக்கிட்டே இருக்கு. Thoughts, logic, worries, over thinking, எதையாவது யோசிக்காம இருக்கவே முடியாத மாதிரி. மற்றொரு பக்கம் உங்கள் இதயம் அமைதியா துடிக்குது. அது எதுவும் சத்தமாக பேசல. ஆனா அன்பு, இன்டுவிஷன், உண்மை ஃபீலிங்களை சைலண்டா அனுப்பிக்கிட்டே இருக்கு. இப்போ இங்க தான் ஒரு முக்கியமான விஷயம். நாம் எல்லாம் நினைக்கிற மாதிரி பிரெயின் மட்டும்தான் வாழ்க்கையை இயக்குது அப்படின்னு சயின்ஸ் இப்போ முழுசா ஒத்துக்கல. உங்க பிரெயின் இல்ல, உங்க இதயம்தான் உங்க வாழ்க்கை அனுபவங்களை பவர்ஃபுல்லா ஷேப் பண்ணுது. நம்ப முடியலையா? அப்படின்னா மெதுவா புரிஞ்சுக்கலாம். நம்ம வளர்ந்த காலத்திலிருந்து எல்லாம் பிரெயின்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. பாசிட்டிவா திங்க் பண்ணு, சக்சஸை விஷுவலைஸ் பண்ணு, அஃபர்மேஷன் சொல்லு. இதெல்லாம் தவறு இல்லை. தாட்ஸ் உண்மையிலேயே பவர்ஃபுல் தான். நாம் தினமும் நமக்கே சொல்லுகிற கதைகளை நம்ம வாழ்க்கை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும். ஆனா இங்க ஒரு ப்ராப்ளம் இருக்கு. நீங்க மனசுல நூறு தடவை நான் சந்தோஷமா இருக்கேன் என்று சொன்னாலும், உள்ளுக்குள்ள உங்கள் இதயம் ஃபியர், சேட்னஸ், டவுட்ல இருந்தா உங்க பாடி பிரெயினை விட இதயத்தை தான் கேட்கும். ஏன்னா பிரெயின் ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி. அது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எழுதும். ஆனா அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு எனர்ஜி கொடுத்து அதை வெளியே சிக்னலா பிராட்காஸ்ட் பண்ற பவர் சோர்ஸ் உங்கள் இதயம்தான். இதோ இங்க தான் இதயத்தின் மறைந்திருக்கும் சூப்பர் பவர் ஆரம்பிக்குது. ஹார்ட் மேத் இன்ஸ்டிடியூட் மாதிரி ரிசர்ச்கள் சொல்றது படி, உங்கள் இதயம் வெறும் பிளட் பம்ப் மட்டும் இல்ல. அதுக்கு தனியா ஒரு நர்வஸ் சிஸ்டம் இருக்கு. அதுக்கு பேரு ஹார்ட் பிரெயின். அதுல நாற்பதாயிரத்துக்கு மேல நியூரான்ஸ் இருக்கு. சிம்பிளா சொன்னா இதயமும் திங்க் பண்ணும், ஃபீல் பண்ணும், ஈவன் ரிமெம்பர் பண்ணும். அதுவே போதாதுன்னு உங்கள் இதயம் கிரியேட் பண்ற எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் உங்க பிரெயினை விட பல மடங்கு ஸ்ட்ராங். அந்த எனர்ஜி ஃபீல்ட் உங்க உடலை தாண்டி சில அடி தூரம் வரை பரவுது, ஒரு இன்விசிபிள் வைஃபை சிக்னல் மாதிரி. அதனால்தான் நீங்க ஹாப்பினஸ், கிராட்டிடியூட், லவ் ஃபீல் பண்ணும்போது அது உங்க பாடியில மட்டும் இல்ல, உங்களை சுற்றி இருக்கும் மனிதர்களுக்கும் ரீச் ஆகுது. ஒரு ரூம்குள்ள நுழைந்த உடனே யாரோ ஒருத்தரின் வைபை அவர் பேசுறதுக்கு முன்னாடியே ஃபீல் பண்ணியிருப்பீங்க இல்லையா? அதுதான் உங்கள் ஹார்ட் எனர்ஜி மற்றவர்களின் ஹார்ட் எனர்ஜியோட இன்டராக்ட் ஆகிறது. இப்போ இதை இன்னும் கிளியரா புரிஞ்சுக்க ஒரு முக்கியமான கான்செப்டை பார்ப்போம். இப்போ நாம் ஹார்ட் பிரெயின் கோஹிரன்ஸ் பற்றி பார்ப்போம். இதயம், மூளை ரெண்டுமே தனித்தனியா ஒர்க் பண்ணாது. அவை எப்போதும் பேசிக்கிட்டே தான் இருக்கும். ஸ்ட்ரெஸ், ஃபியர், ஆங்கர் மாதிரி எமோஷன்ஸ் வந்தா என்ன ஆகும் தெரியுமா?
அப்போ இதயம் ஒரே மாதிரியான துடிப்பில் இல்லாமல் சில நேரங்களில் வேகமாகவும் சில நேரங்களில் மெதுவாகவும் திடீரென்று மாறி மாறி துடிக்கத் தொடங்கும். இந்த ஒழுங்கில்லாத துடிப்பு உடம்புக்குள்ள ஒரு டென்ஷனை உருவாக்கும். அந்த சிக்னலை மூளை ரிசீவ் பண்ணும். உடனே மூளையும் அமைதியாக செயல்பட முடியாமல் போய்விடும். அதனால தான் ஸ்ட்ரெஸ்ல இருக்கும்போது தாட்ஸ் கிளியரா இருக்காது. சின்ன விஷயத்துக்கே ஆங்ஸைட்டி வரும். டிசிஷன் எடுக்க கஷ்டமா இருக்கும். மைண்ட் ஒரே இடத்துல செட்டில் ஆகாம சிதறும். இதயம் குழப்பமான நிலையில இருந்தா மூளையும் அதையே ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஆனா இதுக்கு நேர்மாறாக என்ன நடக்குது தெரியுமா? நீங்க கிராட்டிடியூட், கம்பேஷன், லவ் மாதிரி பாசிட்டிவ் இமோஷன்ஸ் ஃபீல் பண்ணும்போது இதயத்தின் துடிப்பு மெதுவா, ஒழுங்கா, ஸ்மூத்தா மாற ஆரம்பிக்கும். அந்த ஒழுங்கான துடிப்பு மூளைக்கு எல்லாம் சேஃப் தான், நீ ரிலாக்ஸ் ஆகலாம் அப்படின்னு சிக்னல் அனுப்புது. அந்த சிக்னல் கிடைச்சதும் மூளை தளர ஆரம்பிக்கும். ஃபோக்கஸ், கிளாரிட்டி, கிரியேட்டிவிட்டி எல்லாமே இயல்பா ஆக்டிவேட் ஆகும். இதோ இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது. இதயம் சார்ந்த உணர்ச்சிகள் மூளையை விட வேகமாக வாழ்க்கை அனுபவங்களை உருவாக்க ஆரம்பிக்குது. அதனால்தான் ஹார்ட் மைண்டை விட ஃபாஸ்டரா மேனிஃபெஸ்ட் பண்ணுது. இது மேஜிக் இல்ல, இது பயாலஜி. ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் பார்ப்போம். நீங்க ஒரு நியூ ஜாப் வேணும்னு நினைச்சுக்கோங்க. மைண்ட் அப்ரோச்ல என்ன பண்ணுவோம்? அஃபர்மேஷன் சொல்வோம், விஷுவலைஸ் பண்ணுவோம், ஆஃபீஸ், சேலரி, லைஃப் ஸ்டைல் எல்லாம் மனசுல படம் போடுவோம். ஆனா உள்ளுக்குள்ள ஃபியர் இருந்தா அந்த சிக்னல் வீக்கா தான் போகும். ஆனா ஹார்ட் பேஸ்ட் அப்ரோச் வேற மாதிரி. நீங்கள் கண்களை மூடி அமைதியாக அமர்ந்து மெதுவாக ஆழ்ந்த மூச்சை இழுத்து விடுவீங்க. நீங்க விரும்பும் வேலை ஏற்கனவே கிடைச்சது போல உள்ளத்துல கிராட்டிடியூடை உணர்வீங்க. அந்த நேரத்துல மார்பு பகுதி விரிந்து உடல் லைட்டா ஃபீல் ஆகும். மகிழ்ச்சி, நிம்மதி, உற்சாகம் எல்லாம் நேச்சுரலி வரும். உடலும் உங்களை சுற்றி இருக்கும் சூழலும் இந்த ஃபீலிங்க்கு ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிக்கும். இதுதான் ஹார்ட் பிரெயின் கோஹிரன்ஸ் பிராக்டிஸ். இதய பகுதியில் கவனம் செலுத்தி மார்பில் கையை வைத்து மெதுவாக மூச்சை இழுத்து விடுங்கள். இதயத்திலிருந்து மூச்சு வெளியே வந்து உள்ளே செல்கிறது அப்படின்னு இமேஜின் பண்ணுங்க. லவ், கிராட்டிடியூட், ஜாய் தரும் ஒரு மெமரியை மனசுக்குள்ள கொண்டு வாங்க. இது ரெண்டு நிமிஷம் போதும். டெய்லி பிராக்டிஸ் பண்ணினா தாட்ஸ் கிளியர் ஆகும், ஸ்ட்ரெஸ் குறையும், மேனிஃபெஸ்டேஷன் ஃபோர்ஸா இல்லாமல் நேச்சுரலா ஃபீல் ஆகும். அதனால்தான் ஆயிரம் வருடமா ஸ்பிரிச்சுவல் டீச்சர்ஸை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஃபாலோ your heart. இப்போ சயின்ஸ் கூட அதையே கன்ஃபார்ம் பண்ணுது. உங்கள் இதயம்தான் உங்க பிரெயின்க்கும் உங்க பாடிக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அனுப்புது. Thanks for watching Doctor J A.